வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்கப் போவது கதை. நம் கதையின் பெயர் அணிலும் மயிலும். கதைக்குள் செல்லலாமா? காட்டின் நடுவில் ஒரு அழகான குட்டி அணில் இருந்தது. அது தினமும் மரக்கிளைகளில் துள்ளித் துள்ளி மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டே இருந்தது. அதற்கு மிகவும் நெருக்கமான நண்பன் அழகான மயில். அணிலும் மயிலும் தினமும் சேர்ந்து பேசும், விளையாடும். அவர்கள் காட்டில் எல்லோருக்கும் நண்பர்கள். ஒரு நாள் எதிர்பாராத மாதிரி கடகட என்று கருமேகங்கள் சூழ்ந்தன. திடீரென மழை பலமாக பெய்யத் தொடங்கியது. மரத்தின் அடியில் இருந்த அணிலின் குடில் நனைந்து போயிற்று. அணில் பயந்து நடுங்கி, இப்போ நான் எங்கே போவது என்று அழுது கொண்டிருந்தது. அதற்குள் மயில் ஓடி வந்து, அணிலே, கவலைப்படாதே, நான் இருக்கேன் என்று சொன்னது. அப்படியே தனது அழகான தோகையை பெரிதாக விரித்து அணிலுக்கு குடையாக வைத்தது. சிறிது நேரத்தில் மழை நின்றுவிட்டது. மீண்டும் சூரியன் மெதுவாக சிரித்தது. மயிலும் அணிலும் சேர்ந்து புதிய குடில் கட்ட ஆரம்பித்தன. அந்த நாள் அணில் புரிந்து கொண்டது, உண்மையான நண்பன் ஆபத்தான காலத்தில் நம்மை காப்ப வந்தான். இந்த கதை அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி குழந்தைகளே.